இது உங்கள் வளம் காணொளி.
எல்லா வயல்லையுமே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கிடக்க தான் செய்யுது. அது ஓட்டுறது வந்து அவ்வளோ மண்ணோடு இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வயல்லேருந்து தண்ணி போகிறத இப்போதைக்கு நிறுத்திடுவோம். ஏன்னா இது நாளைக்கு தான் ஓட்டுறாரா என்னன்னு தெரியல. பயிர் நல்லாவே வளர்ந்துருக்கு. இப்போ வெறும் களைப்பறியல் எந்திரத்தை ஓட்டிட்டு உரம் போடணும். உரம் போட்டு ஒரு அஞ்சாறு நாளில் இன்னும் பயிற்சி பயிர் நல்லா வந்துடும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நல்லா பசுமையாகவே இருக்குது. சில இடங்களில் அப்படியே வந்து மஞ்சள் கலராக இருக்குது. அது வந்து லா போன முறை உரம் போடுறவங்க சீராக போடாமல் ஒரு சில இடத்துங்களில் அதிகமாகவும் குறைவாகவும் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ உரம் போடுறதுக்கும் அதே ஆள் தான் வருது. அவங்களுக்கு சொல்லி கொடுத்து பயிற்சி கொஞ்சம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு இதை காமிக்கணும், இந்த பாருங்க இந்த இடத்துல எல்லாம் உரம் கொஞ்சம் குறைவாக போட்டிருக்கீங்க அப்படின்னு. நம்மளும் அந்த கரெக்டாக சரியாக எத்தனை ஏக்கரோ அத்தனை ஏக்கருக்கு உள்ள உரத்தை தான் கொடுக்குறோம். கொஞ்சம் அதிகமாக கொடுத்தோம்னா எங்கும் அதிகமாக போட்டு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மஞ்சளாக இருக்க இடத்துல எல்லாம் கொஞ்சம் அதிகமான உரத்தை போட சொல்லணும்.
இந்த பக்கம்லாம் ஓரளவுக்கு தண்ணி சரியாக தான் கிடக்கு. அதுக்கு காரணமே இதெல்லாம் வந்து மேட்டு வயல்கள். தண்ணி அங்கங்கே அங்கங்கே வடிஞ்சிரும். கடைசி வயலில் வந்து தண்ணி அதிகமாக கிடக்குது. இந்த பாருங்கள், இந்த முக்கத்தில் அதிகமாக தண்ணி கிடக்குது. இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகிடுச்சுன்னா அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய பயிர் மேலே வந்துடும். தண்ணி எப்போதுமே கிடந்தால் கூட ஒன்றும் பண்ணாது. இது இளம் பயிர், முப்பத்தி ஒம்பது நாள் நாற்பது நாள் பயிர் தானே. அதனால் கொஞ்சம் அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். பயிர் மூழ்குனா அழுகி போக வாய்ப்பு இருக்குது. எப்படி அற்புதமாக அசைந்தாடுதுன்னு பாருங்கள். சங்க காலங்கள்லேயே நமக்கு வந்து நெல் பயிர்கள்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு கேள்விப்படுறோம். நிறைய சங்க இலக்கியங்களில் நெல் பயிர்களை பற்றி குறிப்பு இருக்குது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நெற்பயிரை வந்து ஒரு குடத்துலேருந்து, மண் குடத்துலேருந்து எடுத்திருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில் தான். அந்த இடத்தோட பேர் எனக்கு சரியாக தெரியலை. அதை தெரிஞ்சால் உங்கள் கருத்தில் சொல்லுங்கள். அந்த நெல்மணியை எடுத்து ஆராய்ச்சிக்கு அனுப்புனப்போ அது மூவாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முந்தையது அப்படின்னு சொல்கிறாங்க. மூவாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம தமிழன் வந்து நெல் நடவு செஞ்சு அது அறுவடை செஞ்சுருக்கான்னா அவனோட அறிவு வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு இருக்கணும். தமிழ் மொழியோட இதுவும் வரலாறும் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம வயலில் அன்றாடம் நடக்கிற பணிகளை தான் போடுறோம். அதனால் வந்து முழு முழுமையான இலக்கிய சான்றுகளை வந்து கொடுக்க முடியலை. ஒன்று ரெண்டு தெரிஞ்ச தகவல்களை மட்டும்தான் கொடுக்குறேன். நெல் நாற்று விடுறதுக்கு ஒரு வந்து இப்போ ஒரு காகிதத்தை விரித்து போட்டோம். அந்த காகிதம் தான் இங்கே கிடக்கு. இது மக்கும்னு தான் சொல்கிறாங்க. அதனாலே வரப்புலேயே போட்டிருக்கோம். அது மக்கி தானாகவே போயிடும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த வயல் தான் நமக்கு பள்ளத்து வயல்னு பேர். எல்லா வயலோட தண்ணியும் இங்கே வந்து வடியும். வடியும் போது இந்த பாருங்கள், இங்கே இது வந்து பொது வாய்க்கால். பொது வாய்க்காலில் தண்ணி ரொம்பிடுச்சு. ரொம்பி எல்லாமே நம்ம கொல்லை வயல் பக்கம்தான் போகுது. வயல்லேருந்து வடிகட்டினாக்கா இங்கே இந்த கொல்லைக்கு வரமாட்டேங்குது. ஏன்னா வயல் வந்து இந்த வாய்க்காலை விட பள்ளமாக இருக்குது. இந்த வாய்க்கால் ஒன்று என்னமோ காவிரி ஆற்றுலேருந்து வர்றது கிடையாது. ஒரு நாலஞ்சு கொல்லைக்கு தாண்டி அவங்கெல்லாம் வடிகட்டுற தண்ணி தான் இந்த பொது வாய்க்காலில் வந்து முடியுது. இந்த இவங்கெல்லாம் வடிகட்டுறது தான் இங்கே வருது. இது ரொம்பி போயிடுது. இது இப்படியே போனால் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் போயிட்டு ஒரு வாரின்னு சொல்லுவாங்க, வாரியில் போய் இது கலக்கும். வாரின்னா வந்து மனிதனால் கட்டப்படாதது. வாரிங்கிறது ஒரு ஒரு வாய்க்கால். அதில் எந்த எல்லா தண்ணி வடிகால் தண்ணிகளும் குளத்து தண்ணி மழை தண்ணி எல்லாமே அதில் போகும். மனிதனால் கட்டப்படி படாதது. அது காட்டு காட்டு வாய்க்கால்னு வேணால் சொல்லலாம். அதை காட்டு வாய்க்கால் இல்லாது காட்டாறு அப்படின்னு வேணால் சொல்லலாம். அதை அதில் போய் இது கலக்குது. இது கலக்கும்போது அந்த காட்டாறு முன்னால் பள்ளத்தில் ஓடும். அதனால் இது வந்து தெளிவாக எல்லா தண்ணியும் கீழே ஓடிடும். அந்த காட்டாற்றை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க சிறு காட்டாறு தான் அது. அந்த காட்டாறை வந்து ரொம்ப நாளாக தூர் வாராமல் இருக்கிறதுனால மேடாயிடுச்சு. இந்த தண்ணி அங்கே இறங்க மாட்டேங்குது. மேலும் இடையில இடையில வந்து நிறைய பேர் வந்து தண்ணியை தேக்கி உயர்த்தி அவங்க கொல்லைக்கு கட்டுறாங்க, அவங்க வயலுக்கு கட்டுறாங்க. அதுவும் ஒரு காரணம். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், இந்த தண்ணி வடிகிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு சொல்லிட்டு இப்படி நேராக போய் பார்க்க போகிறோம். இது வந்து ஊர் பொதுவில் வந்து பஞ்சாயத்துலேயோ இல்லை அவங்க வந்து நிர்வாகத்துலேயோ இதை நூறு நாள் வேலையிலையோ ஏதோ ஒன்று இது சரி பண்ணியிருக்கணும். அவங்க வந்து இதை பற்றி ஆர்வம் காமிக்கலன்னு நினைக்கிறேன். இந்த வாய்க்காலை பற்றி அவங்களுக்கு ஒன்றும் தெரியலையா என்னன்னே தெரியல. ஏன்னா நம்மளெல்லாம் இது செய்யணும்னா இதுக்கெல்லாம் வந்து பல எப்படியும் வந்து ஒரு நூறு ஆள் வேலை இதில் செய்ய வேண்டியிருக்கும். எவ்வளோ பாசி இருக்குது பாருங்கள். இந்த புல்லெல்லாம் இருக்கிறதும் ஒரு காரணம். ஆனால் அது முக்கியமான காரணம் கிடையாது. இடையில யாரோ ஒருத்தவங்க தேக்கி நடுவில் இது பண்ணுறாங்க, கட்டி அவங்க வயலுக்கு வந்து தண்ணி தேக்கி இது பண்ணுறாங்க. அதை போய் சரி பண்ண முடியுதா என்னென்னு பார்ப்போம். இப்போது இயந்திர நடவு பண்ணுறவர் வண்டியை நிறுத்திட்டு போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சாப்பிட்டுட்டு சிறிது ஓய்வு எடுத்துகிட்டு வரட்டும். அது வரைக்கும் நம்ம இதை போய் பார்ப்போம். கவனமாக தான் போகணும். ரொம்ப ஈரமாக இருக்குது, கால் பதியும். இது இந்த வரப்பெல்லாம். இந்த வயலுக்கு பேரே வந்து கச்ச வயல்னு பேர். கச்ச வயல்னாக்கா வெறும் சேறு சகதியமாக இருக்கும். இது மாதிரி வரப்பு கூட நிற்காது பாருங்கள். இப்போ எல்லோரும் வரப்பில் வந்து களைக்கொல்லி அடித்து அடித்து அந்த வரப்பு எல்லா புல்லும் காஞ்சி போயிடுது. அதனால் வரப்பும் கரைஞ்சி போயிடுது. அடுத்த வருஷத்துலேருந்து நம்ம குறைந்தபட்சம் களைக்கொல்லியையாவது ஒதுக்கி வச்சு என்ன பண்ணணும்னு சொல்லி பார்ப்போம். இது பாருங்கள், எல்லா தண்ணியும் தேங்கியே கிடக்கு, நகரவே இல்லை.
ஒன்று செய்யலாம், அந்த கொல்லைக்குள்ளே இறங்கி அந்த பக்கம் கரையில் ஏறி பார்க்கலாம். என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் போகிறதுக்கு அந்த பக்கம் கொஞ்சம் வரப்பு சுத்தமாக இருக்க மாதிரி தெரியுது. கொள்ளை வயலில் இறங்கி போய் பார்ப்போம். அம்மாடியோ, ஒரு அடி ஆழத்துக்கு இறங்குதுங்க. பயிரெலாம் ரொம்ப மேலே இருக்கும் போல இருக்குது. பாருங்க, தண்ணி அப்படியே தேங்கி கிடந்து நகரவே இல்லை இந்த தண்ணி. அதுதான் பிரச்சனையே. கொஞ்சமாவது நகர ஆரம்பிச்சதுன்னா தண்ணி வடிஞ்சிரும். பசுமை காட்சிகளை நீங்கள் கண்டுகளிக்கலாம். அங்கே பாருங்கள், கொக்கு ஒன்று பறக்குது. இப்படி கத்துற பறவை என்ன பறவைன்னு கண்டுபிடிக்கணும். ஒரு தடவை கண்டுபிடிச்சேன் நான், அது பேர் மறந்து போச்சு. இந்த பாருங்கள், தெரியுது பாருங்கள். நம்மளை பார்த்து பறந்து வேற ஒரு இடத்த மாற்றிக்கிடுச்சு அது. என்னை பார்த்து அது அபாயம் அபாயம்னு கத்தி அதோட சேர்ந்த பறவைகளையும் அழைச்சிட்டு ஓடுதுன்னு நினைக்கிறேன். ம், நான் வேட்டைக்காரன் இல்லையே. அங்கே ஒரு மைனா உட்காந்துருக்கு. வரப்பை பார்த்து நடக்கணும் கவனமாக. வரப்பில் ரொம்ப புல் இல்லாதனால ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. இந்த இடத்துல யாரோ சிமெண்ட் அன்னைக்கு வந்தேன், அன்னைக்கு அன்னைக்கு யாரோ அந்த இடத்துல சிமெண்ட் கட்டையை கட்டி வச்சுருந்தாங்க. நீர் ஓட்டமே கிடையாது. அங்கேருந்து வர்ற தண்ணியெல்லாம் அந்த வாய்க்காலில் வந்து தங்கிக்குது.
சிறு பிள்ளையாக இருந்ததுலேருந்தே நான் அந்த பக்கம்லாம் வந்தது கிடையாது, இப்போ தான் வர்றேன். ஆச்சரியமாக இருக்குது. இந்த வயசில் வந்து நான் இங்கெல்லாம் கடந்து அலைய வேண்டியிருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், இங்கே யாரோ சிமெண்ட் கட்டையை கட்டி வச்சுருக்காங்க. எப்பயோ கட்டினது அப்படியே இருக்குது. இதை தாண்டி தண்ணி போகாது போல இருக்குது. இந்த இடத்துல சிறிது திறப்பு இருக்குது, இருந்தாலும் வந்து புல் நிறையா இருக்க வரப்பில் நடக்கவே பயமாக இருக்குது. இந்த பாருங்கள், இங்கே உள்ள பிரச்சனை என்னென்னா, ஒரு யாரோ வந்து மண் மூட்டையை தேக்கி இங்கே போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே தண்ணி இறங்க மாட்டேங்குது. அன்றைக்கி வந்து இதை கொஞ்சம் எடுத்துகிட்டு போனேன். இதுக்கு மேலே போகிறதுக்கு அவ்வளோவா என்னால் முடியலை. பாருங்கள், இந்த மண் மூட்டையை எப்படி நகர்த்துறது? மண் மூட்டையை போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய மண் மூட்டை!
அப்போ இப்போ தண்ணி கொஞ்சம் வடியுது. அங்கே பாருங்கள், அங்கே இருக்கிறதெல்லாம் இளமஞ்சள் நிறத்தில் பயிர் இருக்குல்ல, அதெல்லாம் இப்போ தான் நட்டுருக்காங்க. நட்டு நாலஞ்சு நாள் ஆனதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பட்டு போயிருக்குது. அப்புறமா பொழைச்சி வரும்.
அங்கே திறந்துட்டாலும் இங்கே வந்து தண்ணி நகர்றதாவே தெரியல. அந்த அங்கே வாழையெல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல தான் ஒரு வாரி இருக்குது. அங்கே போய் இந்த கால்வாய் சேரும். அவ்வளோ தூரம் அந்த வரப்பெல்லாம் என்னால் நடக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இங்கே கொஞ்சம் நீரோட்டம் தெரியுது. இந்த இடத்துல கொஞ்சம் நீரோட்டம் தெரியுது, பார்க்கலாம். அந்த இடத்த இன்னும் கொஞ்சம் நல்லா திறந்துட்டா உள் வாங்கும்னு நினைக்கிறேன். அந்த பக்கம்லாம் தண்ணி போயிட்டுருக்குது. அந்த தென்னை மரம் இருக்க பக்கத்தில் தான் ஒரு வந்து ஒரு வாரி ஒன்று இருக்குது. அந்த வாரி அப்படியே குளத்துல போகும், கைலாபுர குளத்துல போய் சேரும். அதுலேருந்து தண்ணி வர்றது தான் அந்த வாரியில். எப்படி எடுத்தோம் பார்த்தீங்களா? சாக்கை சவுத்து கவுத்து கொட்டியாச்சு. அமெரிக்காவிலும் அரேபியாவிலும் மஸ்கட்லேயும் சிங்கப்பூர்லேயும் பல பேரை பார்த்து பல வேலைகளை செய்தவன். இந்த வரப்பு என்ன சவால் விட்டுமா என்ன? ம் கல்லணை கா கரிகாலன் கல்லணையே வெட்டினான். இந்த வரப்பை வெட்டி தண்ணியை வெடிக்கட்டணும்னா இன்றைக்கி செய்ய வேண்டிய உயர் உடற்பயிற்சிக்கு இது போதும். பார்ப்போம், நாளைக்கு வடியலை, நாலு திருச்சி வடியலைனாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்க்கலான்னு ஒரு தடவை. இப்போ நம்ம இருக்கிறது நம்மளோட குலதெய்வமான பட்டவனுக்கு நேராக அந்த இடத்துல ஒரு ஆலமரம் நிற்கிது, பக்கத்தில் ரெண்டு குதிரை நிற்கிது பாருங்கள். இந்த பக்கம்லாம் தண்ணி நகர்றது மாதிரி தெரியலை. நாளாக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கீழே போனாலும் போக வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் வெட்டிவிட்டால் போ போனாலும் போகலாம், நமக்கு தெரியல. அடுத்த முறை பார்ப்போம். களபெரியல் எந்திரம் ஓட்டுறவர் இறங்கி திருப்பி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அவர் எப்படி ஓட்டுறாருங்கிறத போய் பார்ப்போம். பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு செல்ல வேண்டியது தான். இன்றைக்கி காலையில் வந்து வண்டி ஓட்டையில் நம்ம பார்த்தோம், எல்லா வயல்லையுமே புல் முளைச்சி கிடந்துச்சு. களைக்கொல்லி அடிக்கிறதோட பயனே கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இயந்திர நடவு மூலம், இயந்திர களைப்பறியல் மூலம் செஞ்சோம்னாக்கா களை இது க களைக்கொல்லி அடிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அது வேலையும் செய்யலை. இந்த புல்லை போட்டு பார்ப்போம், எங்கேயும் நவருதான்னு பார்க்கலாம். தண்ணி நகர்ந்துக்கிட்டு தான் இருக்குது, இருந்தாலும் அந்த புல்லை கூட நகர்த்துறதுக்கு அதுக்கு சக்தி இல்லை. ரொம்ப அணு அணுவாக நகருது, சின்ன சின்ன துகள்கள் நகர்றது தெரியுது. இந்த ஓடுது பாருங்கள்.
ம் இந்த ஓடுது, கீழ் நோக்கி ஓடுது. இருந்தாலும் அதை கூட இழுக்கிறதுக்கு சக்தி இல்லை, ரொம்ப மெதுவாக நகருது. அங்கே நம்ம பட்டவன் கோயில் தெரியுது பாருங்கள். பட்டவன் கோயிலை பார்த்தாலும் கே இது கிட்டக்க போனாலுமே அது ஒரு மகிழ்ச்சி தான். நம்மளோட சாமிங்கிற ஒரு உணர்வு இருக்குது. திருப்பி இன்றைக்கி வந்து அங்கேருந்து வந்து கைலாபுர கரையில் வந்து நிற்கிறோம். கைலாபுர குளத்தை பற்றி நிறையா வீடியோவில் எல்லாத்துலேயுமே போட்டிருக்கேன். கடைசியாக முடிக்கும்போது இந்த கைலாபுர குளத்தை வந்து ஒரு தடவை காமிச்சிடுறேன். ஒரு பறவை ஒன்று பறக்குது, அது என்ன பறவைன்னு தெரியல. இதோட இந்த காணொலியை முடிக்கலான் இருக்கேன். வந்து களைப்பறியல் தொடர்ந்து போயிட்டே இருக்குது. அதை பற்றி இன்னும் தகவல் தே சேகரிக்க முடியுதா வேற ஒரு காணொலியில் நம்ம பார்ப்போம். இந்த காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.